எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் குவைத்தில் நடந்த கோர சம்பவம், தொழிலாளர்கள் பலரை காவு கொடுத்த சம்பவம், பல குடும்பங்களின் கண்ணீருக்கு காரணமான சம்பவம், பலரின் வாழ்க்கையை அழித்த சம்பவம், கண்ணை கலங்க வைக்கும் சம்பவம். வெளிநாட்டிற்கு தொழிலாளர்களாக வேலை செய்பவர்கள் வர்றதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடியே என்னோட பசங்களுக்கு என்ன வாங்கலாம், என்னோட மனைவிக்கு என்ன வாங்கலாம், என்னோட அம்மா அப்பாவுக்கு என்ன வாங்கலான்னு யோசிச்சு யோசிச்சு வாங்குவாங்க. வர நாளுக்காக காத்திருப்பாங்க. விமானம் ஏறியதும் எப்போ தரையிறங்கும்னு காத்திருப்பாங்க. எப்படா கொண்டு வந்த பொருட்களெல்லாம் எடுத்துட்டு குடும்பத்தை பார்க்கலான்னு ஓடுவாங்க. ஆனால் இன்னைக்கு விமானம் தரையிறங்கும் போது யாரும் சீட் பெல்ட்டை கழற்றவில்லை, சாமான்களை எடுக்க அவசரமாக போகவில்லை, வெளியே செல்லும் அவசரமும் இல்லை, வெளியில் தங்களுக்காக காத்திருக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களை சந்திக்க அவசரமும் இல்லை, அன்புக்குரியவர்களுக்கு கொடுக்கும் பொருட்களோ சாக்லேட்டோ இல்லை. அவர்கள் தூங்குகிறாங்க, எழுந்திருக்க முடியாத தூக்கம். அவங்க சொந்த வீட்டிற்கு ஒரு பெட்டியில் நெய்த கனவுகள், நம்பிக்கை எங்கே? அன்பு சகோதரர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இதுதாங்க வாழ்க்கை. இதை கேட்டு நமக்கே இவ்வளவு சங்கடமாக இருக்கும்போது இந்த குடும்பங்களின் நிலைமை என்ன? எல்லாருமே சொல்லுவாங்க வெளிநாட்டு வாழ்க்கை லக்ஸரி வாழ்க்கைன்னு. காசு சம்பாதிக்க ஒவ்வொருத்தரும் படுற பாடு இருக்கே, நேரில் பார்த்த என் நானே கண்ணீர் விட்டுருக்கேன். தன்னுடைய குடும்ப சுமைக்காக, தன்னுடைய மகளின் கல்யாண செலவிற்காக, வீடு வைக்கிறதுக்காக, பசங்களோட படிப்பு செலவிற்காக, சகோதரங்களோட எதிர்காலத்துக்காக அப்படின்னு பல சுமைகளுக்காக வெளிநாடு செல்லும் தொழிலாளர்கள், சுட்ட வெயிலில் நின்று வேலை செய்யும் தொழிலாளர்கள். இங்கே இருக்கிறவங்க கேட்கலாம், நாங்களும் வெயிலில் தானே வேலை செய்கிறோன்னு. இந்த வெயில் இல்லைங்க, பத்து மணிக்கு மேலே வேலை செய்யக்கூடிய கூடாதுன்னே சட்டம் போட்டிருக்காங்க. அந்த அளவு கொளுத்துற வெயில். அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் வேலை செய்யணும். அதை மீறி வேலை செய்தால் ஜெயில் தாங்க. அவ்வளோ கொளுத்துற வெயிலில் நின்று வேலை. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கென்றே ஒரு குபூஸ் விற்பாங்க. அது எத்தனை வருடம் ஆனாலும் விலை ஏறாது. ஒரு பாக்கெட் கு குபூஸில் பார்த்தீங்கன்னா பத்து குபூஸ் இருக்கும், வெள்ளை ரொட்டு மாதிரி இருக்கும். அது ஒரே ஒரு ரியால் தாங்க. அதுதான் இன்றைக்கி எல்லா தொழிலாளர்களோட சாப்பாடு. அது வாங்கிட்டு தயிரை ஊறுகாயை வச்சு சாப்பிடுவாங்க. இதுதான் தொண்ணூறு பர்சன்டேஜ் தொழிலாளர்களுடைய சாப்பாடு. நல்ல சாப்பாடு வெள்ளிக்கிழமை மட்டும்தான். இப்படி சாப்பிட்டு விட்டு தான் சம்பாதிப்பதையெல்லாம் தன் வீட்டிற்கு அனுப்பி தன் சுகத்தை இழந்து யாருடைய பாசமோ அரவணைப்போ இல்லாமல் தன்னைத்தான் அழித்து வாழ்வோன் தான் வெளிநாடுகளில் இருக்கும் தொழிலாளர்கள். ஆனால் நம்ம இடத்துல இன்னைக்கு சொல்லுவாங்க, அவனுக்கு என்னையா, அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு கொட்டுறான்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தொழிலாளர்களோட சில மனைவிமார்களுக்கே இது புரியாது. ஏன்னா அங்கேருந்து காசு வரும், அவங்க ஜாலியாக இருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க நான் ஃபாரின்காரனோட பொண்டாட்டி அப்படின்னு பெருமை பாராட்டிட்டு நடப்பாங்க. இதுதாங்க நாட்டு நடப்பு. ஆனால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு அவனுக்கும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் தெரியும்.
இதில் சொந்தக்காரங்களுக்கு வேற பதில் சொல்லணும், எனக்கு ஒன்றுமே தரலங்க, எனக்கு இவ்வளோ மட்டும்தான் தந்திருக்கா அப்படின்னு கொலை குறை சொல்கிற சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க. இதுதான் வெளிநாட்டில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் நிலைமை. வேலை செஞ்சு சோர்வாக தூங்கி கொண்டிருக்கும் போதுதான் நடந்த தீ விபத்து இது. கோர சம்பவம். விடிய காலம் நாலு மணிக்கு முன்னாடி நடந்திருக்கு, மூணு மணிக்கு மேலே மூன்றரைக்கெல்லாம் நடந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இறந்தவங்களும் உண்டு, கரும் புகையால் சுவாசம் பிடிக்க முடியாமல் இறந்தவங்களும் உண்டு. ரூம் எது, படி எது, எங்கே போகணும், என்ன பண்ணணும்னு தெரியாமல் திக்கி திணறிய நேரத்தில் இறந்தவங்களும் உண்டு. வெளியே சாடி இறந்தவங்களும் உண்டு. ஏழு மாடி முழுசும் கரும் புகை மூட்டம். பார்க்கும்போதே அழுகையாய் வருகிறது. இப்படிப்பட்ட கோர சம்பவங்கள். ஆனால் நாம் இது புரியாமல் போட்டி, பொறாமை, பகை உணர்வு, பழிவாங்கல், அவமானப்படுத்துதல், விமர்சனம் பண்ணுறது, புறம் பேசுறது, மற்றவர்களை அழிக்க நினைப்பது என மற்றவர்களின் அழிவை நோக்கி, அந்த அழிவின் சந்தோஷத்தை நோக்கி தான் நம்மளோட பயணம். கடவுள் நமக்கு தந்த வாழ்க்கைங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கலாமே. மற்றவர்களின் அழிவில் நமக்கு என்ன லாபங்க இருக்குது, மற்றவர்களின் அழுகையில் நமக்கு என்ன லாபம் என யாரும் நினைப்பது இல்லை. அதை நினைத்தால் நம் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசிப்போம். காசு பணம் முக்கியம், அது நம் சந்தோஷத்துக்காக மட்டும். மற்றவர்களை விட நான் காசு சம்பாதிக்கணும், மற்றவர்களை விட நான் அழகாக இருக்கணும், மற்றவர்களை விட நிறைய சொத்து வாங்கணும், மற்றவர்களை விட பெரிய வேலை எடுக்கணும், மற்றவர்களை விட பெரிய வீடு வைக்கணும், மற்றவர்களை விட நிறைய நகை நட்டு போடணும் என மற்றவர்களை பற்றி யோசித்து நம் வாழ்க்கையை வீணடிக்கிறோம். நமக்கு தேவையான காசு, நமக்கு தேவையான அழகு, நமக்கு தேவையான சொத்து, நமக்கு தேவையான வேலை, நமக்கு தேவையான வீடு, நமக்கு தேவையான நகை நட்டு பற்றி மட்டுமே யோசித்து சந்தோஷமாக வாழ்வோமே. நன்றி.